தேவ பக்தி, அந்நிய பாஷை, ஆராதனை, வேத தியானம் அப்படின்னா அற்பமெல்லாம் என்ன பண்ணக்கூடாது, எல்லாம் நீங்க அற்புதமா நினைக்கணும். தேவனை துதிக்கிறது, ஆராதிக்கிறது, அவருடைய வேதத்தை தியானிக்கிறது, அவருடைய திட்டத்துல நீங்க இருக்கிறதெல்லாம் அற்புதமா நினைக்கணும். நினைச்சிடக்கூடாதுன்னு. பிரயோஜனம் இருக்குமா? ஆண்டவரை தேடுறோம், ஆண்டவருக்காக நிக்கிறோம், ஏதாவது பிரயோஜனமா இருக்குமா? கிடையாது. எல்லாத்துக்கும் பிரயோஜனமா இருக்கும், எல்லாருக்கும் பிரயோஜனமா இருக்கும். எல்லாவற்றிலும் இந்த தேவ பக்தி வேலை பார்க்கும். ரொம்ப தெளிவா சொல்ல விரும்புறேன், மரணத்துக்கு அப்புறம் மட்டும் வேலை பார்க்கும் கிடையாது, இந்த ஜீவனுக்கும் வேலை பார்க்கும். தேவ பக்தி உங்கள்கிட்ட இருக்கிறத காமிச்சு கொடுக்கும். நீங்க எனக்கானது அங்க இருக்கும் இங்க இருக்கும்னு நினைச்சிட்டு இருப்பீங்களா? நீங்க சரீரப்பரம் முயற்சி எடுத்தீங்கன்னா அங்க இருக்கு இங்க இருக்கு அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா நீங்க தேவ பக்திக்குள்ள வந்துட்டீங்கன்னா உங்களுக்கானது உங்கள்கிட்ட தான் இருக்கு. தேவனை அறியாதவர்களுக்கு ஆசீர்வாதம் உன்னதத்திலிருந்து, தேவனை அறிந்தவர்களுக்கு ஆசீர்வாதம் உங்களிடத்திலிருந்து தான், உள்ளத்திலிருந்து தான்.